அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் பொங்கலை சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ வீடியோ வந்து நேற்றுக்கு என்னால் கொடுக்க முடியல, அதனால் நான் கொஞ்சம் டிலே பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இது வந்து பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ கிராம சைடில் எல்லார் வீட்லேயும் கட்டுற தோரணம் தான். இதில் நிறைய மூலிகை செடிகள் வந்து தோரணமாக கட்டி விடுவாங்க. ரொம்ப விசேஷமானதும் கூட. நிலைவாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இன்றைக்கி தான் வச்சேன். அந்த நிலைவாசல் அந்த நாக பந்தம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நான் நேற்றுக்கே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன், செம்மண்ணும் வச்சு விட்டுட்டேன். ஸோ காலையில் எழுந்து கோலம் போட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு உருளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொங்கல் அப்படின்னாலே நம்ம கோலம் எல்லாம் வந்து முன்னாடி நாளே போட்டுறது தான் வழக்கம். ஏன் அப்படின்னா காலையில் வந்து நிறைய வேலை இருக்கும். அதனால் இந்த செடி வந்து மாற்ற சொல்லியிருக்கீங்க, இந்த பாட் வந்து மாற்ற சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் சீக்கிரமே மாற்றிடுறேன். அதை அதிலே வச்சுட்டதால் அப்படியே விட்டுட்டேன். கோலம் வந்து நைட்டே போட்டிருந்தேன். நான் இன்னொரு வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த கோலம் போட்ட வீடியோ. முன்னாடி இருக்கிற வாசலுக்கு வந்து நான் நைட்டே கோலம் போட்டுட்டேன். இந்த கோலம் வந்து காலையில் எழுந்து தான் போட்டேன். ஒரு 5:30 மணி போல் தான் எழுந்திரிச்சேன், முடியல. ஸோ நைட்டு தூங்குனதே வந்து 12 மணி கோலம் போட்டு முடிச்சுட்டு, ஸோ 5:30 மணி போல் தான் இந்த கோலம் போட ஆரம்பித்தேன். போட்டு முடிச்சுட்டு அங்கே இருக்கிற வாசப்படிக்கும் செம்மண்ணிட்டு அழகாக சாணம் போட்டு கோலமும் போட்டாச்சு. இது எல்லாமே கிராமப்புறங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு ரொம்பவே சிறப்பாக செய்யப்படுற விசேஷமான விஷயங்கள் தான். அதாவது வீடு முழுக்க சாணம் தெளித்து செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அழகாக பானை ரெடி பண்ணுவாங்க. கரும்பு, மஞ்சள் நாற்று, இப்படி பலதரப்பட்ட இயற்கையான விஷயங்கள் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் ரொம்ப சந்தோஷமாக நடக்கிற விஷயம். ஸோ நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷனும் வந்து அதே ட்ரெடிஷ்னலோடு தான் நடக்கும். எங்கள் வீட்டில் இப்படி தான் வந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பானையும் ரெடி, கரும்பு, மஞ்சள் நாற்று இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பச்சரிசியும் பருப்பு, அதாவது பாசி பருப்பு, இது ரெண்டுத்தையும் அளந்து நான் வந்து ஒரு 2-3 தடவை அலசிட்டு ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து பொங்கலுக்கும் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களும் வந்து ரெடி ஆயிட்டாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. பொங்கல் பானை ரெடி, கரும்பு ரெடி. ஸோ நம்ம இப்போ வந்து பொங்கல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம பொங்கல் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஒரு சில நாட்டு காய்கறிகளை வந்து இறைவனுக்கு படைப்பாங்க, சூரிய பகவானுக்கு படைப்பாங்க. இது கிராமங்களில் நடக்கிற ஒரு விசேஷமான விஷயம். ஸோ அதனால் அந்த வெஜ் காய்கறிகள், வெத்தலைப்பாக்கு, பூ, வாழைப்பழம் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தோரணத்துக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்க மாமியார் வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு குத்து விளக்கு நான் ஏற்றி வச்சுருந்தேன். அப்புறம் மாமியார் ஒரு குத்து விளக்கு ஏற்றி நாங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எப்போவுமே தமிழர்கள்கிட்ட ஒரு பாரம்பரியமான பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அதை குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய காலகாலமாக தொன்று தொட்டு வர ஒரு விஷயம் இல்லையா? ஸோ எந்த ஒரு விசேஷத்துக்கும் குத்து விளக்கு அப்படிங்கிறது பிரதானமாக இருக்கிற ஒரு விஷயம். அந்த குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிரும். அதனால் சூரிய பகவானுக்கு வருஷத்தில் ஒரு தடவை தான் நம்ம நன்றி சொல்ல போகிறோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் எல்லாருமே தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுற வழக்கம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்மள எத்தனை பேர் வந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறோம் அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது அன்றாட கடமைகளில் ஒன்றாவே இருந்துச்சு. இப்போ நாளடைவில் அது இல்லை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரேராக யாராவது ஒருத்தர் வந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறாங்க இப்போவும் கூட. ஸோ ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தை 1 அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி, விவசாய உழவர்களுக்கு நன்றி சொல்லி, இந்த பூமி வந்து செழிக்கணும், சூரிய பகவானுடைய அருளால் விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது தான் ஒரு பாரம்பரியமான பொங்கல் திருவிழா இல்லையா? முழுக்க முழுக்க விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் ஒரு அழகான அற்புதமான பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை தான். அவ்வளோ ஒரு விசேஷம். அதுவும் தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை மாதிரி ஒரு பண்டிகை வேறு எதுவுமே கிடையாது. அன்னைக்கு தினம் பார்த்தீங்கன்னா அழகழகாக வாசலில் கோலம் போட்டு அழகாக புது பானை வாங்கி புது புடவைகள் புது துணிகள் எடுத்து அதை பெரியவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு விடிய விடிய வேலை இருக்கும் வீட்டில். கண்டிப்பாக விடிய விடிய வேலை இருக்கும், நம்ம வந்து செஞ்சுட்டே தான் இருப்போம். ஆனால் ஒரு சந்தோஷம் இருக்கும். பொங்கல் வந்துருச்சு அப்படின்னாலே ஒரு சந்தோஷம்தான். நம்ம வருஷம் முழுக்க எந்த ஒரு நம்ம ஃபெஸ்டிவலுக்கு ட்ரெஸ் எடுக்கலை அப்படின்னாலும் தமிழர்கள் கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு வந்து நிச்சயமாக புது துணி எடுத்து தான் புது புது துணி தான் அணிவாங்க. ஸோ அப்படி ஒரு வழக்கம் வந்து இருந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற பண்டிகைகளுக்கு எடுக்கிறாங்களோ இல்லையோ, பொங்கல் பண்டிகைக்கு கண்டிப்பாக புது துணி எடுத்தே தீருவாங்க. அதை பெரியவங்க கிட்ட கொடுத்து படைச்சு நம்ம வந்து போட்டுக்கிற வழக்கமும் இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு அழகான பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழியும் இருக்கு இல்லையா? அந்த தை அப்படிங்கிற மாதத்தையே ஒரு பெண்ணாக நினச்சி கவிதையாக வடிப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான மாதம் இந்த தை மாதம். அந்த தை மகளே வருக அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? பொதுவாகவே தமிழர்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்குங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இயற்கை செழிப்பாக, அதாவது செழிப்பான விஷயங்கள் எல்லாத்துக்குமே பெண்களுடைய பெயர்களையே பிரதானமாக பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த நம்ம நம்ம ஊரில் இருக்கிற ஆறுகள் பெயர் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த தை மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வேணால் நிறைய பேர் சொல்லலாம், பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கிடையாது, பெண்களை வந்து மட்டம் தட்டி தான் பேசுகிறாங்க, பெண்கள் வந்து இழிவுபடுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு 1008 விஷயங்கள் வந்து செய்யலாம். அது எங்கேயோ எப்பயோ ஒரு இடத்துல நடக்கிற விஷயம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நம்மளுடைய முன்னோர்கள் பெண்களுக்கு நிச்சயம் முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நமக்கெல்லாம் சோறு போடுற இந்த பூமியை பூமி தாய் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உதவியா இருக்கிற நீர்நிலைகளுக்கு பெண்களுடைய பெயரை வச்சு வழிபாடு செஞ்சாங்க. எத்தனையோ நதிக்கரைகள்ல இன்னைக்கும் வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? புனிதமான கங்கா தீர்த்தம் அப்படிங்கிறது கங்கை என்னும் பெண்ணால தான் அழைக்கப்படுது இல்லையா? இப்பவும் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு எல்லா நீர்நிலைகள்லையும் வந்து அந்த நீரையே ஒரு பெண் தேவதையா நினைச்சு வழிபாடு செய்யற வழக்கம் இருக்கு. அப்படி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்த சமுதாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய சமுதாயம். இன்னைக்கு மாறி போச்சு, நிறைய வந்து மாறிடுச்சு. ஆனா அதுக்காக எல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் பெண்களுக்கு உரிமை கொடுக்கல அப்படிலாம் சொல்லவே முடியாது. கண்டிப்பா பெண்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு அழகான தாத்பரியம் நிச்சயமா நம்ம தமிழர்கள்கிட்ட இருக்கு. அது நீங்க கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல நடக்கிற தவறை வச்சு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னு பேசக்கூடாது. நான் இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இது இல்லை, பெண்களை மதிக்கிறது இல்லை, பெண்கள் பெண் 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 அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை பெண்களே வந்து பின்னாடி தள்ளிக்காதீங்க. பெண்களை பெண்களா இருக்க விடுங்க. அப்போ அதுவே வந்து சமுதாயத்தை உயர்த்தி காட்டும். அதை விட்டுட்டு பெண்கள் இதை செய்யணும், பெண்கள் அதை செய்யணும், பெண்கள் இப்படி இருக்கணும், பெண்கள் அப்படி இருக்கணும்னு பேசி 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 ஒட்டுமொத்தமா பெண்கள் எப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டோம் இந்த சமுதாய ஊடகங்களால. ஸோ இதுக்கப்புறமாவது அதையெல்லாம் மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் அழகாக பொங்கல் வந்து பொங்கி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இனிமையான பொங்கல் ஆரம்பமாயிடுச்சு. பொங்கல் பொங்கி வரும்போது அழகாக பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த பொங்கலை வந்து சூரிய பகவானுக்கு சமர்ப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊற போட்டிருந்தோம் இல்லையா, பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அழகான சர்க்கரை பொங்கல் இட்டு இறைவனுக்கு நிவேதனமாக படைச்சு அவருக்கு நன்றி சொல்லி இந்த உலகத்தை காப்பாற்றணும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் உங்களுடைய கருணை பார்வையினால எல்லா சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். நம்ம எத்தனையோ கடவுளை வழிபாடு செய்கிறோம் இல்லையா, எத்தனையோ கடவுளை வழிபாடு செய்கிறோம். அத்தனை கடவுளும் நமக்கு கண்களுக்கு தெரியுறாங்களா அப்படின்னா கிடையாது, கண்டிப்பா இல்லை. ஆனா நம்மால கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா சூரிய நாராயணன் தான். அந்த பெயரே பாருங்க, சூரிய நாராயணன் அப்படின்னு இருக்கும். ஸோ நாராயணருடைய ஒரு அம்சமாகவே சூரிய பகவான் கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட நாராயணருடைய வலது கண்ணாகவும் இடது கண்ணாகவும் சூரியன் சந்திரன் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம கண்களுக்கு தெரியக்கூடிய அந்த இறைவனை நம்ம வந்து கண்ணால பார்க்க முடியும். சூரிய பகவானை இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்க கூடியவர் இல்லையா? நீங்க சூரிய புராணம்லாம் படிச்சீங்கன்னா சூரிய பகவானுடைய அருமை புரியும். ஸோ அந்த அளவுக்கு சூரிய பகவானை வந்து போற்றி வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சூரிய நமஸ்காரத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல மனித ரூபம் எடுத்த தெய்வங்கள் கூட சூரிய நமஸ்காரத்திற்கு அவ்வளோ ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நீங்கள் புராண கதைகள்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். மகாபாரதத்தில் கிருஷ்ணர்லேருந்து பீஷ்மர்லேருந்து தர்மர் வரைக்கும் எல்லாருமே, துரியோதனன் கூட எல்லாருமே சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத ஒரு கடமையாக, அன்றாட கடமையாக வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதே போல் ராமரும் கூட சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத எல்லாருமே செஞ்சுருக்காங்கங்க. அந்த அளவுக்கு இந்த உலகை ரட்சித்து காக்கக்கூடிய தெய்வமாக நம் எல்லாருடைய கண்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு அற்புத கடவுளாகவே நமக்கு வந்து சூரிய நாராயணர் இருக்காரு. ஆனால் நம்ம வந்து அவரை வருஷம் பூரா கவனிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. வருஷம் முழுக்க சூரிய பகவானை பார்த்து சாமி கும்பிடுறோமான்னா கிடையவே கிடையாது. இந்த பொங்கல் தை திருநாள் அன்னைக்கு மட்டும்தான் அவருக்கு அமோகமாக எல்லா ஊர்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா வீடுகளிலும் இந்த அழகான பொங்கலிட்டு பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானுக்கும் அவர் ரட்சித்து காக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்திற்கும் நம்ம நன்றி சொல்லி, பூமி தாய்க்கும் நன்றி சொல்லி நம்ம வந்து விவசாயத்தை செழுமைப்படுத்தணும் அப்படின்னு இந்த பூஜைகள்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்கள் எவ்வளவு ஒரு நுணுக்கமான பண்டிகை எல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது சாதாரணமாக எந்த ஒரு பண்டிகையும் நம்ம முன்னோர்கள் வந்து கடைப்பிடிக்கல. அந்த பண்டிகைக்கு பின்னாடி பல்லாயிரக்கணக்கான காரணங்கள் இருந்திருக்கு. ஸோ அந்த காரணங்கள் தொட்டே, அதாவது அந்த காலத்தில் வந்து விவசாயம்தான் பெரும்பான்மையான மக்களுடைய தொழிலாக இருந்திருக்கு. விவசாயம் மட்டுமே முழுக்க முழுக்க ஆதிக்கமாக இருந்த காலம் அது. அப்போது அந்த விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் எத்தனையோ வழிபாடு வச்சுருக்காங்க. அதில் மிகவும் முக்கியமான பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை. விவசாய நிலத்திற்கும் உழவு மாடுகளுக்கும் உழவர்களுக்கும் சூரிய பகவானுக்கும் பூமி தாய்க்கும் இப்படி எல்லாருக்கும் சேர்த்து நன்றி சொல்கிற விதமாக இந்த பொங்கல் பண்டிகை அமையுது. இதையெல்லாம் மனசில் வச்சு நம்ம அழகாக இனிப்பான பொங்கல் பண்டிகையை செலிப்ரேட் பண்ணலாம். நமக்கு வந்து பொங்கலும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து பொங்கல் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். பூஜை அறையில் வந்து நான் இதுக்கு மேலே தான் வந்து படையல் போட போகிறேன். முதல்ல சூரிய பகவானுக்கு வந்து பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஏற்பாடு பண்ணிட்டேன். விடிய காலையில் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் குழந்தைங்க அந்த டைமில் எந்திரிக்க மாட்டாங்க. அதனால் குழந்தைங்களோட பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தேன். ஸோ 7:30 9 வந்து திங்கக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறதால நம்ம வந்து 9 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தோம். ஸோ குழந்தைங்க எல்லாரும் இருந்தாங்க. அதே மாதிரி எதிர்த்த வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டிலேருந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணி பொங்கல் வச்சோம். ரொம்பவே சந்தோஷமாக வந்து பொங்கல் வந்து போச்சு. அழகாக வந்து பொங்கலும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து பூஜை அறையில் போய் படையலிட்டு நான் வந்து வழிபாடு செய்ய போகிறேன். இங்கே நான் சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் இல்லையா, இந்த சக்கரை பொங்கல் அப்படியே சூரியனுக்கு படைச்சிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு நம்ம வந்து பூஜைக்கு அகைன் வந்து நடு வீட்லேயும் படைப்பாங்க இன்றைக்கி. ஸோ அதையும் வந்து செய்யணும்.
பூஜையும் வந்து ஆரம்பிச்சாச்சு. குத்து விளக்கு மறுபடியும் ஏற்றி வச்சுருந்தேன், ஏன்னா காற்றுக்கு வந்து அணைஞ்சிருச்சு பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ளே. ஸோ குத்து விளக்கு ஏற்றிட்டு பொங்கலோட சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லிவிட்டு தீபம், அதாவது கற்பூர ஆராதனை காமிச்சிட்டு தேங்காய் உடைக்கணும். பொதுவாக வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா பெரியவங்க தான் தேங்காய் உடைக்கணும். ஸோ அதனால் மாமனார் வந்து வெளியில் போன காரணத்தினால மாமியார் வந்து தேங்காய் உடைச்சாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான், பொதுவாக பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா தேங்காய் கம்பல்சரி பெரியவங்க தான் உடைப்பாங்க. ஸோ அவங்க இல்லை அந்த பூஜையில் கலந்துக்க முடியல அப்படின்னா மட்டும்தான் அவர் வந்து தேங்காய் உடைப்பார். மற்றபடி பெரியவங்க தான் தேங்காய் உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அவங்க தான் தேங்காய் உடைச்சி இன்றைக்கி வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அழகாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம போகி பண்டிகை செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா, குலதெய்வ வழிபாடு. போகி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. அந்த வழிபாட்டு வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சீக்கிரமாகவே ஷேர் பண்ணிடுறேன். அது வந்து நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ சூரிய பகவானை எல்லோரும் வழிபாடு செஞ்சிட்டோம். அவருக்கு நன்றி சொல்கிற விதமாக வழிபாடும் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக போச்சு இந்த பொங்கல் பண்டிகை. ஸோ எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த சக்கரை பொங்கல் மாதிரியே வாழ்க்கையும் ரொம்ப இனிப்பாக இனிக்கட்டும். எல்லாருடைய கவலைகளும் பறந்து எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யும்போது அவருடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அதை அழகாக உச்சரித்து வழிபாடு செய்யலாம். அதாவது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இதை 27 தடவை சொல்லி சூரிய பகவானை நமஸ்காரம் செஞ்சால் அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வீட்டில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு சாப்பிட்டாச்சு. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு அப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டு நடு வீட்லேயும் வந்து பூஜைக்கு எல்லா நிவேதனமும் செஞ்சு வழிபாடு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இது வந்து பெரியவங்க குழந்தைங்களுக்காக கொடுக்குற பணம். பொங்கலுக்கு பெரியவங்க கொடுப்பாங்க இல்லையா, ஆசீர்வாதம் பண்ணி அதை வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து உண்டியலில் போட்டு வச்சுருவேன், குழந்தைங்களுக்காக சேவ் பண்ணுற மாதிரி. ஸோ அதை தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு அப்படி எல்லா தீபங்களையும் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாச்சு. குத்து விளக்கும் ஏற்றிட்டு வந்து உள்ளே வச்சு வழிபாடு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ தீப தூப ஆராதனை காட்டி இங்கேயும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து காலையிலேருந்து விரதம் இருந்தும் செய்யலாம், அப்படி இல்லை அப்படின்னா காலையில் சாப்பிட்டுட்டும் செய்யலாம். நாங்கள் வந்து பொங்கல் பண்டிகைக்கு கொஞ்சம் காலையில் விரதம் இருந்து, அதனால் விரதம் இருந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படையலிட்டுட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.